ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பாஸ்கா காலத்திலே இப்படியாக ஒரு 6 வாரங்கள் நம்ம பாஸ்கா காலத்திலே பயணிக்க இருக்கிறோம். பாஸ்கா என்கிற அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு இந்த நாட்களிலே தந்தையர்கள் விளக்கி சொல்லியிருப்பார்கள், நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பாஸ்கா என்றால் கடத்தல். ஆண்டவர் இரண்டு விதமான கடத்தலை இந்த இடத்துல பார்க்க முடியும். அதாவது மக்களை வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அடிமை தேசத்திலிருந்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு அடையாள ஒரு பயணம், அது ஒரு கடத்தல் பயணம். அது எதனுடைய அடையாளமாக அது இருக்கிறது அப்படின்னு சொன்னால், விண்ணக கடத்தல். அதாவது இந்த உலகத்திலிருந்து நாம் கடந்து செல்ல வேண்டிய பயணிகளாக இருக்கிறோம் என்பதை அழுத்தமாக நமக்கு எடுத்துரைக்கிற ஒரு அடையாளம்தான் இந்த பாஸ்காவினுடைய அடையாளம். ஆகவே தான் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு நம்மை கடத்தி எடுத்து வருகிறோம். இயேசு ஆண்டவர் பழைய ஏற்பாட்டினுடைய எல்லா சட்டத்தையும் உடைத்து புதிய ஏற்பாட்டுக்குள்ளே நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அது ஒரு கடத்தலினுடைய அடையாளம். இயேசுவினுடைய அந்த கடத்தல் இந்த உலகத்தை சார்ந்த ஒரு உயர்வுக்கான அடையாளம் அல்ல, அது விண்ணகத்திற்கான ஒரு அடையாளம். விண்ணகத்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்கான ஒரு அடையாளம். அதற்காகத்தான் இயேசு ஆண்டவர் சிலுவையில் ஏறி துன்பப்பட்டு பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர் அவமானத்தின் சின்னமாகி அவர் சிலுவையிலே தன்னை கையளித்து நமக்கு காட்டிய அந்த புதிய வழி, புதிய ஒரு அருள் அடையாளத்தினுடைய ஒரு நிலைதான் விண்ணகத்திற்கான ஒரு துவக்கம். ஆகவே தான் நாம் விண்ணகத்தை நோக்கிய பயணிகள் என்பதை இயேசு மிக தெளிவாக நமக்கு அடையாளப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். எல்லா மதங்களுமே ஒரு ஆன்மீகத்தை உள்வாங்கி பயணித்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா மதங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு தெய்வீகத்தை பேசுவாங்க, கடவுளை பற்றி பேசுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து காட்டிய இந்த வழி, இயேசு கிறிஸ்து காட்டிய இந்த ஒரு பயணம், பாதை என்பது மிக தெளிவாக இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கிறிஸ்துவை பின்தொடர்கிற பிள்ளைகளுக்கு ஜென்மங்கள் கிடையாது. அடுத்த ஜென்மத்துல நம்ம ஒழுங்கா வாழ்ந்துடலாம், அப்ப நமக்கு நல்லது கிடைக்கும் என்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த ஜென்மங்கள், அடுத்த ஜென்மம், அடுத்த பிறப்பு என்பது இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் கடந்து நம்மளை என்ன செய்துட்டாரு, ஒரே வழியாக அவர் நம்மை நிறைவுக்கு வழி நடத்துகிற அடையாளமாக அவர் இருக்கிறார். ஆகவே தான் இந்த பாஸ்கா என்பது இந்த உலகத்தினுடைய எல்லா போராட்டத்திலிருந்தும் நம்ம கடந்து விண்ணகத்திலே பிறப்பெடுக்கிற ஒரு நிகழ்வு. அதனாலதான் நம்முடைய திருச்சபையில நீங்க பாத்தீங்கன்னாக்க எல்லா விழாக்கள், புனிதர்களுடைய விழாக்கள் என்று நம்ம எடுத்து வைக்கிற எல்லா விழாக்களுமே அவர்கள் இறந்த அந்த நாளைத்தான் நம்ம கொண்டாடுகிறோம். இறந்த என்று சொல்வதை விட விண்ணக பிறப்படைந்த நாளை நம்ம ஃபீஸ்ட் என்று சொல்லி, பெயர் கொண்ட திருநாள் என்று சொல்லி நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒருத்தருடைய இறப்பு எப்படி கொண்டாட்டமாக மாற முடியும், அது எப்படி அந்த அடையாளத்தை பெற்றது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசுவினுடைய இறப்பிலே தான் நம்ம எல்லோருடைய இறப்பும் அர்த்தம் பெறுகிறது. இல்லாட்டினா இந்த இறப்பு என்பது ஒரு கேள்விக்கு உரியதாக, கேள்விக்கு உட்படுத்தக்கூடியதாக மாறி போயிருக்கும். இப்ப கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத, கிறிஸ்துவை நம்பாதவர்களுக்கு எப்படிப்பட்ட அந்த இறப்பு எப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுக்கிறது என்பது நாம் அறிய முடியாத விஷயம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவினுடைய அந்த பாடுகள் உயிர்ப்பிலே பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்கு கிடைக்க போகிற அந்த நிலை என்பது உறுதியானது. அது விண்ணக பிறப்பினுடைய அழுத்தமான அடையாளம். ஆகவே தான் இந்த உலகம் முழுமைக்குமே இந்த நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இயேசு இறந்தார், உயிர்த்தார் என்கிற அந்த நற்செய்தி, இதை நம்புகிற பிள்ளைகள் மீட்படைவார்கள் என்று சொல்லப்படுகிறார். ஆகவே தான் நம்முடைய கல்வாரி மலையிலே கூட அதை நம்பின கள்வனுக்கு கடவுள் அப்பொழுதே காட்டிய அடையாளத்தை நம்முடைய வேதம் பதிவு செய்திருக்கிறது. இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். அந்த மனுஷன் என்ன செய்தான்? ஆண்டவருடைய இறையாட்சியை நம்பினான். அவ்வளவுதான். நீர் இறையாட்சியில் வரும்பொழுது, நீர் ஏதோ அரசை பற்றி பேசிக் கொண்டிருந்தீர், உம்முடைய அரசத்துவத்தில் நீர் வரும்பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொன்னார். அப்ப அவன் என்ன செய்தான்? நம்பினான். அந்த நம்பிக்கைக்கான அடையாளம் உடனே அவனுக்கு வெளிப்பட்டது. இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். பாருங்க, அப்ப ஆண்டவருடைய அந்த வெளிப்பாடுகளை எல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது இதுல நம்பிக்கையோடு பயணிக்கிற பிள்ளைகள் அவர்கள் வெறுமையாய் கைவிடப்படுவதில்லை. அவர்கள் கண்டிப்பாக ஆசீர்வாதத்தை பெறப்போகிறார்கள். அதுல இன்னும் ஒரு உயர்வு. சில பேர் என்ன செய்யறோம், நம்ம கிறிஸ்தவர் என்கிற ஒரு போர்வைக்குள்ளே நின்று கொண்டு எல்லா விதமான உலக காரியத்திலும் நம்ம உழன்று கொண்டு நம்ம இந்த வாழ்க்கைக்கான அடையாளமே நம்முடைய வாழ்வில் இல்லாதபடி வாழ்ந்தால் அதனால் நமக்கு பலன் கிடைக்காது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி, அதாவது நம்ம தோற்பதை குறித்து நம்ம கவலைப்படுவதில்லை. நம்மளுடைய ஓட்டத்துல நம்ம ஒரு போராட்ட ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதிலே அங்கங்கே சில பிட்ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு கீழ் விழுதல் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். அது மனிதனுடைய இயல்பாக இருக்கலாம். ஆனால் நாம் உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் விரும்புகிற ஒரு காரியம். ஆகவே தான் இந்த வாசகங்கள் இந்த பாஸ்கா காலத்துல அந்த உயர்வான ஒரு பாதையை, உயர்வான பயணத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது. திருத்துதர் பணியிலிருந்து முதல் வாசகம் 5வது அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களிடையே பல அருளும் அடையாளங்களும் அருஞ்செயல்களும் திருத்தூதர் வழியாய் செய்யப்பட்டன. திருத்தூதர்கள் அந்த பாஸ்காவினுடைய அடையாளமாய் பயணித்தார்கள். உயிர்த்த இயேசுவின் சாட்சியாய் பயணித்தார்கள். இயேசு இறந்துட்டாரு, பயந்து போய் கிடந்தவர்கள் எழுந்து வந்து இயேசுவினுடைய சாட்சியாக மாறினார்கள். அப்படி மாறிய பொழுது அவர்களே அதிசயத்தை செய்யக்கூடிய அற்புத கிரியைகளின் ஒரு ஊற்றாக மாறி நின்றார்கள். அதனாலதான் இவர்களோடு ஆயினும் மக்கள் இவர்களை பற்றி பெருமையாக பேசினர். ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட திரளான ஆண்களும் பெண்களும் இவர்களோடு சேர்க்கப்பட்டார்கள். பேதுரு நடந்து செல்லும் பொழுது அவர் நிழல் சிலர் மேலாவது படுமாறு மக்கள் உடல்நலமற்றோரை கட்டில்களிலும் படுக்கைகளிலும் கிடத்தி சுமந்து கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்கள். அப்படின்னா அவர்களுடைய நிழல்கள் கூட அற்புதம் செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. அவர்களுடைய பார்வை, அவருடைய தொடுதல், அவருடைய வார்த்தை, கடவுள் ஏன் இதையெல்லாம் செய்தார்? அவரிடத்திலிருந்த அற்புதத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்போ இயேசுவின் பெயரால அவங்க பேசினது எல்லாமே அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது என்று சொல்வதை விட அவர்களை சாட்சியாய் உயர்த்தியது. ஆகவே இந்த முதல் வாசகத்துல அவர்கள் எப்படி நம்பிக்கை கொண்டவரின் கூட்டம் வளர்ந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இது வெறும் அதிசயத்தை மட்டும் ஆண்டவர் காட்டி அந்த கூட்டத்தை வளர்க்கவில்லை, மாறாக இந்த திருத்தூதர்களுடைய சாட்சியத்திலே தான், அவர்களுடைய துன்பங்களுக்கு மத்தியிலே அவர்கள் பயணித்த அந்த பயணத்திலே தான், அதாவது அதுதான் பாஸ்காவின் பயணம், அதுதான் ஆண்டவர் இயேசு காட்டிய அந்த ஒரு புதிய பயணம். அந்த பயணத்திலே பயணிக்கிற பொழுது அவர்கள் பெற்றுக்கொள்ள போகிற விண்ணக மகிமையின் அடையாளங்களாக அவர்கள் நின்றார்கள். அவர்கள் செய்த அற்புதங்கள் எல்லாம் உலகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் கூட அது விண்ணகத்தினுடைய பேரின்பத்தை புரிய வைக்கிற சாட்சியாக இருந்தது. ஆகவே தான் இந்த முதல் வாசகத்திலே நம்முடைய திருத்தூதர் பணியிலிருந்து இந்த வாசகம் அவர்கள் எண்ணிக்கையில் பெருகியதை போல இன்றைக்கும் அநேகர் இந்த ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தினுடைய பயணத்தை புரிந்து பயணிக்க வேண்டும். இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உயிர்ப்பை ஏற்றுக்கொள்ளணும்னா மரணத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா மரணம் இல்லாமல் இயேசுவுக்கு உயிர்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே இயேசுவினுடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு இது மூன்றும் தான் நம்முடைய நம்பிக்கையின் மறைபொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நம்பிக்கையின் மறைபொருளை ஏற்றுக்கொள்கிற நம்புகிற பிள்ளைகள் அதற்கு ஏற்றவாறு தங்கள் வாழ்வை அவர்கள் வடிவமைத்துக் கொள்வார்கள். ஸோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இது இருக்கிறது. முதலில் நம்பிக்கை தேவை. அது உணர்வளவில், நம்முடைய அறிவு அளவில் இருக்க வேண்டும். அந்த அறிவில் இருக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய உணர்வில் கடந்து செல்கிற பொழுது நான் எதை குறித்தும் கவலைப்படாத திருத்தூதர்கள் உலக போக்கிலே ஓடிக்கொண்டிருந்தார்கள். படகு, மீன், வாழ்வாதாரம், இப்படித்தான் ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவருடைய உயிர்ப்பை பார்த்த பிறகு இந்த உலக பிரகாரமான காரியத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கடவுளுடைய உயிர்ப்புக்கு சான்று பகர ஓடினார்கள். இதுதான் அவர்கள் உலகத்திற்கு காட்டிய அந்த அடையாளம். இதோ நாங்கள் உலகத்திலோடு தான் ஓடிக்கொண்டிருந்தோம். உலகத்திலே எங்கள் வயிற்றுக்காகவும் எங்களுடைய உயிருக்காகவும் நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இந்த உயிரை வெற்றியடைய செய்ய வல்ல ஒருத்தர் உண்டு, இந்த உயிரை காப்பாற்ற ஒருத்தர் உண்டு, நான் இறந்தாலும் உயிர் வாழப் போகிறேன் என்கிற உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஏனென்றால் எங்களை வழிநடத்தின எங்களுடைய தலைவர், எங்களுடைய குரு வெற்றி கொண்டார் சாவை. அந்த சாவை வெற்றி கொண்டார். அவர் உயிரோடு வந்ததை நாங்கள் பார்த்தோம். அவர் உயிரோடு எங்களோடு வந்து உணவருந்தியதை நாங்கள் கண்டு உணர்ந்தோம். அதைத்தான் சீடர்கள் சொல்லுவாங்க, நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு உறுதி அவர்களுடைய உள்ளத்திலே வந்தது. ஆகவே தான் அந்த உறுதியோடு அவர்கள் பேசிய பொழுது, உண்மையை அவர்கள் பேசிய பொழுது அநேக மக்கள் இந்த ஆண்டவருக்குள் நம்பிக்கை கொண்டார்கள், சுகமடைந்தார்கள், சாட்சிகளாக மாறினார்கள். அநேக எண்ணிக்கை இந்த திருச்சபைக்குள்ளே பெருகி கொண்டே இருந்தது. இரண்டாவது வாசகத்துக்குள்ளே நம்ம போய் பார்க்கிறோம் பாருங்க. திருவழிபாட்டு நூல், அதாவது யோவான் பாட்மோஸ் என்கிற தீவுக்கு அடிமையாக அவர் தள்ளப்பட்டார். அந்த அடிமை தேசத்திலே அவர் வெளியில எடுத்து செல்லப்பட்ட ஒரு யாரும் இல்லாத ஒரு தேசத்துல ஒரு தீவிலிருந்து இந்த பகுதியை எழுதுகிறார். அவர் சொல்றார், இயேசுவோடு இணைந்த நிலையில் உங்கள் வேதனையிலும் ஆட்சி உரிமையிலும் மன உறுதியிலும் பங்கு கொள்பவனுமான யோவான் எனும் நான் கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததால் பத்மு தீவுக்கு வர நேர்ந்தது. அவர் அந்த தீவுக்கு வந்து அவங்க நாடு கடத்திட்டாங்க. அந்த தனிமையிலே தான் தூய ஆவி அவரை ஆட்கொண்டு அவரை பலப்படுத்துவதை பார்க்கிறோம். கடவுளுக்காக பயணிக்கிற பிள்ளைகள் தூய ஆவியால் பலப்படுத்தப்படுவார்கள். அப்ப அவர் சொல்றாரு பாருங்க, தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே. அதுவும் சொல்றாரு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே எனக்கு பின்னால் பெரும் குரல் ஒன்று எக்காலம் போல முழங்க கேட்டேன். நீ காண்பதை ஒரு சுருளேட்டில் எழுதி 7 இடங்களிலும் உள்ள திருச்சபைகளுக்கு அதை அனுப்புவை என்று பேசுகிற அந்த குரல். அப்ப அந்த கடவுளுடைய மாட்சியை அவர் கண்டார். அந்த இதெல்லாம் நம்ம வாசிக்க பார்க்கிறோம். அப்ப கடவுள் எல்லாத்தையும் அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். முதலும் முடிவும் நானே, ஆள்பவரும் நானே, இறந்தேன் ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கிறேன். அப்ப இறப்பை நான் வெற்றி கொண்டேன் என்கிற அடையாளத்தை இந்த நற்செய்தி, இந்த வாசகமானது நமக்கு அடையாளப்படுத்துகிறது. சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு. எனவே நீ காண்பவற்றை, அதாவது இப்பொழுது நிகழ்கின்றவற்றையும் இனி நிகழ இருப்பவற்றையும் எழுதிவை. அப்ப இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுதல் என்பது அவர் எல்லாவற்றின் மீது அதிகாரம் கொண்ட கடவுள். அப்ப அந்த அதிகாரம் கொண்ட கடவுளுக்கு நான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். இவங்க எல்லாமே என்ன செய்தாங்கன்னா அர்ப்பணித்தார்கள். இயேசுவை நான் நம்புறேன்ப்பா, இயேசு உயிர்த்துட்டார்ப்பா, வெரி குட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யல, அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளே மீண்டும் போய் புதைந்து விடவில்லை. அவர்கள் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே பயணித்தார்கள். என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு கடவுள் இந்த புதிய வாழ்க்கை பயணத்துக்கு தான் நம்மளையும் அழைச்சிட்டே இருக்கிறார். இந்த பாஸ்கா முடிஞ்சிருச்சு, ஈஸ்டர் முடிஞ்சிருச்சுப்பா, இனிமே நான் பழையபடி என் வாழ்க்கைக்குள்ளே போயிடுவேன், குடிக்காத நான் குடிப்பேன், 40 நாள் கடும் தவத்துல இருந்துட்டேன், இனிமே என்னுடைய மகிழ்ச்சியை திறந்து வச்சிருவேன் என்று சொல்வது ஒரு அர்த்தமற்ற செயலாக இருக்கும். நான் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே போகிறேன் என்று சொன்னால் அது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கிற பட்சத்திலே நான் அதை ஆண்டவருக்காக வாழ்ந்து காட்டுவேன், ஆண்டவருக்காக இந்த துன்பத்தில் நான் பயணிப்பேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு உணர்வு தான் பாஸ்காவினுடைய பயணமாக மாற முடியும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நற்செய்திக்கு வந்து பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி எழுதின அந்த 20வது அதிகாரம் 19லிருந்து வரக்கூடிய இறைவசனங்களை நாம் பார்க்கிற பொழுது, மாலை வேளை, வாரத்தின் முதல் நாள், யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இந்த வாழ்த்தை வந்து கடவுள் பல இடத்துல இயேசு சாமி கொடுக்கறத பார்க்கிறோம். அமைதி, அந்த அமைதிங்கிற வார்த்தை வந்து எல்லா விதமான அச்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கிற ஒரு வார்த்தை அமைதி. அமைதி என்பது பேராசையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கிற ஒரு வார்த்தை சொல்லாடல். அதாவது நம்ம உலகத்தினுடைய இன்பத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கிற ஒரு வார்த்தை அமைதி. அதாவது நம்ம சலனப்படுகிற அந்த மனம்தான் இங்கேயும் அங்கேயும் நம்மை அலைக்கழித்து கொண்டே இருக்கும். ஒரு படகு எப்படி அந்த அலைகளிலே அலைக்கழிக்கப்படுகிறதோ அப்பதான் அந்த படகு இங்கும் அங்குமாக ஆடிக்கொண்டிருக்கும். அது ஒரு நிதர்சனமான ஒரு நிலைக்குள்ளே வருகிற பொழுது, ஒரு அமைதிக்குள்ளே வருகிற பொழுது அந்த படகானது ஒரு அப்படியே ஒரு இடத்துல நின்று நாம் அதை வழிகாட்டும் விதமாக அது கடந்து செல்லும். அப்படியாகவே நம்முடைய உள்ளமும் அமைதி பெற வேண்டும். அதற்காகத்தான் இயேசு ஆண்டவர் சொல்லுகிறாரு, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இப்பொழுது வாழக்கூடிய இந்த சமூகத்திலும் நம்ம பார்க்கிறோம் பிள்ளைகளே, அநேக விதமான குழப்பங்கள். அதாவது வாழ்க்கை முறையிலேயே பல குழப்பங்கள். இதை செய்வதா அதை செய்வதா, எது சரி, ஐயோ நான் இதை செய்யாவிட்டால் என் வாழ்க்கை போயிடுமே, கையில காசு கிடைக்காதே என்று சொல்லி இன்றைக்கு அமைதியிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களையும் குழப்பக்கூடிய ஒரு உலகத்திலே தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஐயோ நான் ஓடாமல் போனால் எங்கே என்னை புதைத்து விடுவார்களோ என்று எல்லோருமே பரிதவித்து ஓடக்கூடிய, இந்த வயிற்றுக்காகவும் உடலுக்காகவும் ஓடக்கூடிய ஒரு உலகத்திலே தான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கோம். ஆகவே தான் இந்த உலகத்திலே நம்ம சற்று மாற்றி யோசிக்காமல் போனால் இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம ஆழமாய் தியானிக்க வேண்டும். இதையெல்லாம் நான் எதற்காக செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்முடைய செயல்களை நம்ம சிந்திக்கவும் தியானிக்கவும் இன்று நாம் அழைக்கப்படுகிறோம். சீடர்கள் என்ன செய்யறாங்க? இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். அவர் இயேசு உங்களுக்கு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். அப்ப தந்தையினுடைய அடுத்த அடையாளமாய் நின்றவர் நம்ம இயேசு. தந்தை அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன். இதுதான் பாசிங்னு சொல்றோம். இதுதான் கடத்தல். அதாவது நம்ம எகிப்திலிருந்து மக்களை கால் நனையாமல் செங்கடலில் கடந்து வர செய்தது ஒரு அடையாள செயல். ஆண்டவர் இந்த உலகத்திலே பாவ கரைபடாமல் நம்மை மீட்டெடுத்து இந்த உலகத்திலிருந்து அடுத்த உலகத்திற்கு கடந்து போக செய்தது இயேசுவினுடைய மீட்பு செயல். அதுவும் ஒரு கடத்தல். இப்போ நம்ம உலகத்திலிருந்து நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பத்தின்படி நம்ம ஒரு ஆசீர்வாத வாழ்க்கைக்குள்ளே கடந்து போக வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி கடந்து போகிற போதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய மிகச் சிறப்பான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை ஆண்டவர் இந்த இடத்திலே சீடர்களுக்கும் நமக்கும் அதை அவர் அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே தான் அவர் தந்தை அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன். இதுவும் ஒரு கடத்து எடுத்து செல்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது நம்மளுடைய அந்த நற்செய்தி பணி. அதுல வரக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். சீடர்கள் எல்லாம் தோமாவிடத்திலே சொல்கிறார்கள், ஆண்டவரை கண்டோம் என்று சொன்ன உடனே ஆண்டவரை தோமா அந்த இடத்துல இல்லை. அவர் ஆண்டவர் வரும்போது அவர் கேட்ட உடனே அவருக்கு ஒரு வருத்தம். ஆண்டவரை கண்டோம் என்றால் தோமா அவர்களிடம் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து கையை இட்டால் அன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார்.
அது ஒரு மனித பலவீனத்திலே அவர் சொல்லுகிறார், அல்லது மனித ஒரு ஆர்வத்திலே கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் மீண்டும் இயேசு அவர்கள் மத்தியிலே தோமா இருக்கிற போது வருகிறார். கதவு பூட்டப்பட்டு இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று அமைதி உரித்தாக்குக என்று மீண்டும் வாழ்த்துகிறார். அந்த வார்த்தை கேட்டுட்டு பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். இந்த வார்த்தைகள், இந்த பகுதி ரொம்ப தெளிவாய் போடப்பட்டிருக்கிறது. ஒரு சில படங்கள் நம்ம பார்க்குறோம், தோமாவினுடைய இந்த நம்பிக்கை வெளிப்பாட்டை அடையாளப்படுத்தக்கூடிய படங்கள் உண்டு. அதை சித்தரிக்கிற விதமாக அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த விழாவில் போய் அவர் கையை விடுவதை போல எல்லாம் காட்சியளிக்கக்கூடிய சில படங்களை பார்க்கிறோம். அது எவ்வளவு தூரம் விவிலியத்திற்கு சரியானதாக இருக்க முடியும் என்று தெரியவில்லை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம பார்க்கல, அவர் போய் ஆண்டவர் சொன்னபடி கையை வைத்து பார்த்தார் என்று அந்த இடத்துல இல்லை. ஆண்டவர் சொன்ன உடனே அவர் அடிபணிந்து நம்பிக்கை அறிக்கையை சொல்கிறார், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இந்த திருப்பலியில ஆண்டவருடைய திருவுடல் திருரத்தம் உயர்த்தப்படுகிற போது இதைத்தான் நம்ம சொல்ல வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர், நீரே என் தெய்வம் என்று சொல்லி நம்ம நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டும். அன்பு பிள்ளைகளே, இந்த ஒரு புனிதர் இந்த இடத்துல நமக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளமாக இருக்கிறார். உலகத்தினுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருந்தவர் கடவுளை பார்த்த பிறகு அவருடைய எதிர்பார்ப்பு, அதுக்கு பிறகு ஆண்டவர் சொன்னதை மிக அழுத்தமாக ஃபாலோ பண்ணவர் இவர் தான், தோமா தான். அதாவது நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். அதற்கு பிறகு கடவுளிடமிருந்து எந்த ஒரு அடையாளத்தையும் எதிர்பார்க்காமல் தன்னையே இயேசுவின் அடையாளமாக மாற்றி கொடுத்தவர் தான் இந்த தோமை. ஆகவே இந்த இந்திய தேசம் பெருமை அடைகிறது இப்படிப்பட்ட ஒரு நல்ல புனிதரை, ஆண்டவரோடு ஒரு இணங்கி சென்ற ஒரு புனிதரை, ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு கிடந்த ஒரு புனிதரை நம்முடைய தேசம் பெற்றுக்கொண்டதற்காக நாம் பெருமை அடைகிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த காட்சிகளை, இந்த சம்பவங்களை எல்லாம் நாம் வாசிக்கிற போது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், நம்மளுடைய போராட்டம் இந்த உலகத்திலே பெரிதா இருக்கிறது. இந்த போராட்டத்துல நீங்களும் நானும் வலுவூட்ட பெற்ற பிள்ளைகளாக பயணிக்க வேண்டும். சீடர்கள் அந்த வலுவை இழந்து போன போதுதான் அவர்கள் கடவுளை மறந்து மீண்டுமாய் கடலுக்கு சென்றார்கள். ஆண்டவர் எபேசியர் 6வது அதிகாரம் 10-11 இறைவசனத்துல சொல்றாரு பாருங்க, நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். இந்த சீடர்கள் ஆவிக்குரிய அபிஷேகத்தினாலே தங்களை நிரப்பிக் கொண்டார்கள்.
ஆண்டவருடைய ஆவியானவர் தான் அந்த படைக்கலன்களுக்கெல்லாம் சொந்தக்காரர். ஆவிக்குரிய படைக்கலன்களுக்கு அவர் தான் சொந்தக்காரர். அவர் தான் இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறவர். அவர்கள் அந்த படைக்கலன்களால் அவர்களை அணி செய்து கொண்டார்கள். ஆகவே தான் அவர்களால் இந்த துன்பங்களை எல்லாம் எதிர்த்து நிற்க முடிந்தது, இந்த போராட்டங்களை எதிர்த்து நிற்க முடிந்தது. ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் இந்த நல்ல ஒரு அடையாளத்தை, வார்த்தையை கொடுத்து நமக்கு ஒரு அற்புதமான படிப்பினையை வைக்கிறார். ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும். அப்போ நம்ம இயேசுவோடு இணைந்து பயணிக்க வேண்டும் முதலில். அப்ப என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல் எல்லாமே இயேசுவை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இதை நான் பயணிக்கிற பொழுது, நான் பேசுகிற போது நான் இயேசுவாக பேச வேண்டும். இயேசுவை பேசினால் இப்படி பேசுவாரா? எப்படி பேசுவார்? அப்படியே பேசுவது. இயேசுவை போல நன்மையை பேசுவது. ஒரு தீமையை நான் பேச போறேன், ஒரு தீய வார்த்தையை நான் பேச போறேன், இயேசு இப்படி பேசுவாரா? அப்ப இயேசு என்னிடத்துல இருந்தால் இந்த வார்த்தை வருமா? இப்படி ஒவ்வொரு தவறளிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய ஒரு கேள்வியை கேட்டால் போதும், நான் இயேசுவாக மாற வேண்டும் என்ற உணர்வுக்குள்ளே வந்தால் போதும், கண்டிப்பாக நாம் ஆண்டவரை போல முடியாம போனால் கூட ஓரளவுக்காவது கடவுளுடைய அடையாளமாக மாறி இருக்க முடியும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கும் போது அவர் கொடுக்கிற வலிமையினாலே வலுவூட்ட பெறுவோம். கண்டிப்பாக திருத்தூதர்களைப் போல நீங்களும் பயணிப்பீர்கள். ஆண்டவர் இதைத்தான் இன்னைக்கு நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு. எபேசியர் 6:17 சொல்லுது பாருங்க, மீட்பை தலைச்சீராவாக கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர்வாளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதனாலதான் நம்ம சொல்றோம், கையில பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு கையில மீட்பினுடைய அந்த அடையாளத்தை மனசுல வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அதை குறித்து பயணித்து பாருங்கள், இதை வைத்துக்கொண்டு பயணித்து பாருங்க. வார்த்தை நம்மை வழிநடத்தும் விதமா நீங்க பயணிச்சீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியும். அன்புக்குரிய பிள்ளைகளே, எரேமியா 31:27 ஆண்டவர் சொன்ன அந்த ஒரு வாக்குறுதி, இதோ நாள்கள் வருகின்றன, அப்பொழுது இஸ்ரேல் வீட்டையும் யூதா வீட்டையும் மனிதர்கள் விலங்குகளின் புது பிறப்புகளால் நிரப்புவேன் என்கிறார் ஆண்டவர். புது ஆசீர்வாதத்தினாலே நம்மளை நிரப்புறதுக்கு தான் ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். இந்த ஆண்டு உயிர்த்தெழுதல் ஏதோ ஒரு சடங்காக நிகழ்ந்தது. ஈஸ்டர் வந்தது, நாங்கள் ஈஸ்டரை கொண்டாடிட்டோம், அப்புறமேட்டு திருப்பி எங்களுடைய நார்மல் வாழ்க்கைக்குள்ள நாங்கள் வந்துட்டோம் என்று சொல்வதற்காகவா இயேசு இந்த ஆண்டு இந்த பாடுகள் வழியாக உங்களுக்கு அதை நினைவூட்டி இருக்கிறார். மீண்டுமாக உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். 1 பேதுரு 1:23 சொல்லுகிறதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள். ஆண்டவர் நம்மளை புது பிறப்படைஞ்ச பிள்ளைகளா போங்கன்னு சொல்றார். அப்போ ஒரு தீமையை செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர் இந்த பாஸ்கா காலத்துல, ஓ இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று பயணித்து பாருங்களேன். கண்டிப்பாக உலகம் வியப்பாய் உங்களை நோக்கும். பாவிகள் உங்களை பார்த்து அதிசயப்படுவார்கள். உங்களோடு அந்த பாவத்தை செய்தவர்கள் உங்களை குறித்து அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், எப்படி இவனால் முடிந்தது? குடித்து கொண்டிருந்த மனிதர் இனிமேல் நான் ஆண்டவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன், நான் குடிக்க மாட்டேன், தீய வார்த்தை பேசுகிறவர்கள் இனிமேல் தீய வார்த்தை பேச மாட்டேன், தீய வாழ்க்கைக்குள்ளே நான் போக மாட்டேன், போராடி என் வாழ்க்கையை எடுத்து செல்வேன். பாருங்க, இதுதான் ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆவிக்குரிய விதமாக தங்களை செயல்படுத்த உட்படுத்துகிற ஒரு அடையாளம். ஆண்டவர் இந்த இடத்துல தான் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு. 1 பேதுரு 1:3 சொல்லுகிறது பாருங்க, அவர்தம் பேரிரக்கத்தின்படி இறந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்து நமக்கு புது பிறப்பு அளித்துள்ளார். அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இறப்பும் உயிர்ப்பும் நமக்கு என்ன கொடுத்திருக்குன்னா புது பிறப்பை கொடுத்திருக்குது. அப்ப நான் என்ன செய்யணும்? புதிதாய் பிறந்த பிள்ளைகளை போல நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் மாற்றம் அடையணும். அப்போ ஈஸ்டர் முடிஞ்சிருச்சு, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு என்று சொல்வதல்ல. இந்த 40 நாள் நீங்கள் எதையெல்லாம் தியானித்தீர்கள், எதையெல்லாம் நீங்கள் உங்கள் பாவமாக கருதினீர்கள், அதையெல்லாம் இந்த புதிய வாழ்க்கை முறையில நீங்க இன்னும் ஒரு 40 நாள் இயேசு பூமியில தான் இருக்கிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவரோடு பயணிக்க நீங்கள் முயற்சித்து பாருங்கள். இந்த பாவத்தை நான் விட்டுவிட்டு 40 நாள் போராடுவேன் என்று நீங்கள் போராடி பார்த்தால் 41வது நாளிலிருந்து அதுவே உங்களுடைய வாழ்க்கை பயணமாக மாறி போயிருக்கும். நீங்கள் 40 நாள் மீண்டுமாய் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்துக்குள்ளே போக வேண்டும். உயிர்த்த இயேசுவுக்காக நான் இப்படித்தான் பேசுவேன், அடுத்தவரை காயப்படுத்த மாட்டேன், நான் தீமையை தேட மாட்டேன், தீமைகளை நான் காண மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஒரு சில முடிவுகளை, புது பிறப்படைந்த பிள்ளைகளைப் போல முடிவுகளை எடுத்து பயணித்து பாருங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதமான உங்கள் பயணத்தை ஆசீர்வாதமான பயணமாக மாற்றி தருவார். ஆண்டவர் கொலோசியர் 3:1 சொல்லியிருக்கிறார், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள், அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். நமக்கும் அந்த இடத்திலே ஒரு இடம் கொடுக்க கடவுள் காத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதமான பயணம் இதோ ஈஸ்டரோடு முடிந்து விட்டது என்று அல்ல, இப்பதான் நமக்கு புது பயணமானது ஆரம்பமாகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவக்காலத்திலே உணர்ந்தீர்கள், தவித்தீர்கள், வலியை உணர்ந்தீர்கள், நீங்கள் அதுக்காக வேதனைப்பட்டீர்கள், உங்களை தவத்தோடு கூட எடுத்து சென்றீர்கள். இப்பொழுது மகிழ்ச்சியின் பயணம். மகிழ்ச்சியின் பயணம் என்று சொல்லுவது பாவத்தோடு கூட ஏற்கிற மகிழ்ச்சி அல்ல, பரிசுத்தத்தோடு கூட பயணிக்கிற மகிழ்ச்சி. இதுதான் ஆண்டவருக்குள் பயணிக்கிற பிள்ளைகள் உணரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வாரத்துல ஆண்டவர் கொடுக்கிற இந்த அடையாளத்தை எல்லாம் பாருங்க. மீட்பு என்ற ஒன்று உண்டு, மீண்டும் மறு உலகம் என்று ஒன்று உண்டு, அங்கே கடவுள் நமக்கு கொடுக்க போகிற மிகப்பெரிய ஆசீர்வாத கிருபை என்று ஒன்று உண்டு. அது மாசற்ற ஒழியாத ஒரு உரிமை பேராக உங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள புது பிறப்பின் பிள்ளைகளாக நாம் மாறி பயணிக்க இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். ஆவிக்குரிய அபிஷேக பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். நீங்கள் இந்த வாரத்திலே ஆண்டவரோடு கூட பேசி இது உடன்படிக்கையை புதுப்பித்தவர்கள் மீண்டுமா இதை நினைவுபடுத்தி எந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு பயணிச்சு பாருங்க. கண்டிப்பா ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு புது பலனை தரப்போகிறார். ஆவிக்குரிய பலனாக அந்த பலன் இருக்க போகிறது. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை வெறுமையாய் விடாதவர். கரம் பிடித்து சீடர்களை 40 நாள் விடாமல் அவர்களை பலப்படுத்தின அதே ஆண்டவர் உங்களோடும் பயணித்து உங்களை பலப்படுத்துவார். துன்ப வேளையில் காணாமல் போன ஆட்டை போல நிற்கிற பிள்ளைகள் வழியை தேடி வருகிற பொழுது ஆண்டவர் உங்களை விட்டு விடுவாரோ? கண்டிப்பாக விடவே மாட்டார். ஆண்டவரை நோக்கி வராத பிள்ளைகளை குறித்து அவர் கவலைப்படதான் முடியும். கையை பிடித்து இழுத்து வர முடியாது. எவர் ஒருவர் மனம் திரும்பி வருகிறாரோ அவர்களை நோக்கி இந்த தந்தை ஓடி அந்த ஊதாரி மைந்தனை கட்டிப்பிடித்து அரவணைத்ததை போல தந்தை உங்களையும் அரவணைத்துக் கொள்ள இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் புதிய வாழ்க்கை பயணத்திலே நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களா? புது பிறப்பின் பிள்ளைகளாய் பயணிக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். அந்த பயணம் இன்று தொடரட்டும். இரண்டாவது வாரத்திலே நாம் கடந்து விட்டோம். முதல் வாரம் முடிந்து விட்டது. இரண்டாவது வாரத்திலே நீங்கள் தொடர்ந்து பயணித்து பாருங்கள். 6 வாரங்கள் ஆண்டவரோடு பயணிங்க. புது பிறப்பின் பிள்ளைகள் புதிய கிருபைகளால் புதிய சட்டைகளால் நீங்கள் உயரே பறக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இந்த ஆசீர்வாத கிருபை உங்களுக்கு கிடைக்க நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தோடு இந்த செய்தியை நிறைவு செய்கிறோம். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, கழுகுகளைப் போல நாங்களும் உயரே பறக்க இதோ எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே எங்களுடைய ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவருடைய அபிஷேகமான உள்ளத்தை தாங்கிய பிள்ளைகளாக எங்களுடைய எல்லா செயல்களிலும் உயர்ந்து இருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய செயல்களை எல்லாம் நீர் பலப்படுத்துவீராக. நன்மைக்கான வழிகளை நாங்கள் காண எங்கள் அகக்கண்களை திறந்து தருவீராக. பரிசுத்த இரக்கமும் கிருபையும் உம்முடைய வல்லமையான கரத்திலிருந்து எங்களுக்கு கிடைப்பதாக. தெய்வீக இரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் என்னாலும் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரிய பிள்ளைகளே, மீண்டுமாய் அடுத்த வாரம் உங்களை நல்ல ஒரு செய்தியோடு சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.